Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க வந்து தொடர்ந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த கமெண்ட்டுக்கு தான் ரிப்ளை பண்ண போறேன். அது என்ன கமெண்ட்றத வீடியோ வந்து முழுசு முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. பட்டோ வைஷுமா மித்ராமா உன்னை கேட்டேன்னு சொல்ல சொன்னாங்க. என் தங்க புள்ள எப்படி இருக்கா? இங்க பாரு, இங்க பாரு. என் தங்க புள்ள சாப்பிட்டாளா? நான் கேட்டே சொல்லுங்க சிஸ்டர் சொன்னாங்க. சாப்பிட்டியா சொல்லிடு. மித்ரம்மா மித்ரம்மா நான் நல்லா இருக்கேன், நான் சாப்பிட்டேன், ஆப்பிள் சாப்பிட போறேன். கடி பழம்லாம் வைஷுமாக்கு வந்து விருப்பமே கிடையாது. நான் வந்து அரைச்சி ஊட்டுவேன், இல்லைன்னா கட் பண்ணி குட்டி குட்டியா கட் பண்ணி வாயில வந்து இப்படி ஓரமா வச்சா மென்னு சாப்பிடுவா, மற்றபடி சாப்பிட மாட்டா. யார் வந்திருக்கா? வீரா வந்திருக்கானா? ம் ஓகே
நான் ஆண்டி.
ஓகேப்பா ஓகேப்பா. சரி, பழம் நீ அப்புறம் சாப்பிடுவாங்க வச்சுட்டு. ஓகே, என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சிஸ்டர் நீங்க டிஎம்கேவா, நீங்க டிஎம்கேவா அப்படின்னு சொல்லி ஒருத்தரா இல்ல ஐடி மாத்தி ஐடி வந்து கமெண்ட் பண்றாங்களான்னு தெரியல. நான் வந்து டிஎம்கே கிடையாது, ஏடிஎம்கேவும் கிடையாது. எனக்கு வந்து இவ்வளோ வயசாகுது. இவ்வளோ வயசுக்குமே பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு வாட்டி தான் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டிருக்கேன். இவ்வளோ நாள் வரைக்குமே நாங்கள் பெங்களூர்ல தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். போன வருஷம் தான் அதுவும் தமிழ்நாட்டில் வந்து லாஸ்டா நடந்த எலெக்ஷன் அப்போ ஓட்டு போட்டேன். நான் வந்து டிஎம்கேவும் கிடையாது, ஏடிஎம்கேவும் கிடையாது. அதனால ஆனா நான் எந்த கட்சியுமே நான் வந்து தப்பா பேச வரல. ஒரு நாட்டை ஆள்றது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காம போவோம். அதனால வந்து ஆஹ் நாம எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு அவங்கள பிடிக்குமா பிடிக்காதான்றதை தாண்டி அவங்க வந்து ஆட்சி செய்யறாங்க, தற்போதைய முதல்வர், அவ்வளவுதான் அவ்வளவுதான் வந்து எனக்கு தெரியும். ஓகே, நீங்க முதல்வர் கிட்ட வாங்கின அவார்டு என்ன சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் அந்த வீடியோலயே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து முதல்வர் கிட்ட எந்த அவார்டுமே வாங்கல. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு புத்தக கண்காட்சியில எடுத்த வீடியோ. முதல்வர் வந்து அது அவார்டு கிடையாது, ஒரு புக்கு வந்து கொடுக்கற மாதிரி ஒரு வீடியோ. அது மட்டும் இல்லாம அதையே தான் நான் வந்து அதையே தான் இப்போ வந்து நான் டிபியாவுமே வச்சிருக்கேன். முதல்வர் மு க ஸ்டாலின் கிட்ட நான் வைஷுமா வச்சுக்கிட்டு அதை வாங்குற மாதிரி அந்த போட்டோவை தான் நான் வந்து வச்சிருக்கேன். ஆஹ் முதல்வர் கிட்ட நான் எந்த அவார்டும் வாங்கல. அந்த புத்தக கண்காட்சி வந்து கள்ளக்குறிச்சியில நடந்தப்ப நான் வந்து வைஷுமா தூக்கிட்டு போனேன். அப்ப வந்து எடுத்த போட்டோ தான் அது. அப்ப எடுத்த வீடியோ வீடியோ தான் அது. அதை வந்துட்டு ஆஹ் எனக்கு அப்ப வந்து கொஞ்சம் தான் வீடியோஸ் எடுக்க தெரியும். அந்த கொஞ்சம் வீடியோ எடுத்த வீடியோவுமே பாத்தீங்கன்னா, பல நாள் கனவே ஒரு நாள் நனவே ஏக்கங்கள் தீர்த்தாயே கடலைந்தாறு மலையாய் நூறு அதை தாண்டி தானே பெற்றேன் உன்னை அப்படின்ற பாட்டை வந்து வைஷ்மா வச்சுக்கிட்டு அந்த பாட்டு போட்டேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய மில்லியன் போயிருக்கு. மூணு மில்லியனுக்கு மேல போயிடுச்சு. ஆனா எவ்வளோன்னு தெரியல. ஷார்ட்ஸ் வீடியோல போயிட்டு மோஸ்ட் பாப்புலர் வீடியோன்னு கொண்டு கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோஸ் காட்டும். ஓகே, நான் வந்து முதல்வர்கிட்ட எந்த அவார்டும் வாங்கல. ஆனா கண்டிப்பா வந்து முதல்வர் சிஎம்மா இருக்கும் போதே ஓகே கண்டிப்பா வந்து முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் ஆட்சியில இருக்கும் போதே அவர் கையால வந்து நான் அவார்டு வாங்குவேன். வைஷ்மா தூக்கிட்டு போய் நான் வந்து அவார்டு வாங்குவேன். அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. அந்த வீடியோவையும் பாத்தீங்கன்னா நான் எடுத்து அப்லோட் பண்ணுவேன். இப்ப நீங்க பார்த்த வீடியோ அது வந்து ரியல் கிடையாது, ரீல் ரீல் அவ்வளவுதான். கண்டிப்பா நான் வாங்குற வீடியோவை நான் சீக்கிரத்துல அப்லோட் பண்ணுவேன். அந்த வீடியோ தான் ரியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வந்து அந்த வீடியோலே கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம ஓகே சிஸ்டர்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. ரொம்பவுமே வந்து எனக்கு வந்து சமாதானமா இருக்கும் நம்ம இந்த வீடியோவை பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye. பட்டு.